வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக பீக்கங்காய் பருப்பு சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஒரு கடாயில் சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதற்கு ஒரு பீக்கங்காவும் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயமும் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அது வதங்கினதுக்கப்புறமா பீக்கங்காய் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். பீக்கங்காவை சேர்த்து ஒரு வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா அது கூட பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு கரண்டி சாதம் சேர்த்து கலந்துக்கலாம். டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.